தூத்துக்குடியில் காவல்துறையின் காட்டுமிராண்டித்தனமான ஒடுக்குமுறையால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் சொன்னோம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற தடியடியாலும் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாலும் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிற வருகிற மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினோம். தொண்ணூற்றி ஒன்பது நாட்கள் தொடர்ந்து அறவழியில் போராடிய எங்களை நூறாவது நாள் அமைதியான முறையிலே நாங்கள் பேரணியாக சென்று கொண்டிருந்த எங்களை திடீரென்று காவல்துறை தடியடி நடத்தி, கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசி, துப்பாக்கிச் சூடு நடத்தி ஒரு கொடூரமான படுகொலையை நடத்தியிருக்கிறது. ஆலை நிர்வாகத்தோடு அரசு, காவல்துறை இணைந்து கொண்டு இந்த ஒடுக்குமுறையை நிகழ்த்தியிருக்கிறது என்று கதறியபடி பாதிக்கப்பட்ட மக்கள் கூறினார்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பதற்கு எந்த முயற்சியையும் அரசு தரப்பில் எடுத்ததாக தெரியவில்லை. தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் தொடர்ந்து அமைதியான முறையிலே போராடிய மக்களிடத்தில் நூறாவது நாள் நடத்துகிற பேரணி குறித்து முன்கூட்டியே பேசி அவர்களை சமாதானப்படுத்தியிருக்கலாம். அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து பேரணியாக தொடங்கி ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள் நீங்கள் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டியிருக்கலாம். எதுவுமே இல்லாமல் அமைதி காத்து அனைவரையும் ஒரு இடத்திலே திரள வைத்த பிறகு அவர்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள்.
நேரடியாக மூலமாக ஆறு எட்டு நான்கு மூலம் சிங்கப்பூர் செல்லும் பயணிகள் தங்களது விமானத்தை சரிபார்க்க ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் செக்கிங் கவுண்டருக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் காக்கி சட்டை அணிந்தவர்களாக இல்லாமல் மஞ்சள் மற்றும் நீலம் ஆகிய D ஷர்ட்டுகளை அணிந்து புதிய வகை துப்பாக்கிகளை பயன்படுத்தி
நன்றி. Ladies and gentlemen, this is security announcement. Passengers traveling on Air India Express I N please check boarding zero. The request all passengers on Air Express Air India Express Singapore public stand
இந்த படுகொலையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். ஆகவே இது வெறும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு சம்பவமாக தெரியவில்லை. ஆலை நிர்வாகத்தை திருப்திப்படுத்துவதற்காகவும் இனி எக்காலத்திலும் பொதுமக்கள் கட்சி சார்பற்ற முறையில பல்லாயிரக்கணக்கில் ஒரு இடத்தில் திரளுவதை தடுப்பதற்காகவும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கில் ஆட்சியாளர்கள் இதை திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள் என்றுதான் தெரிய வருகிறது. முள்ளிவாய்க்காலில் சிங்கள இனவெறி அரசு நடத்திய அந்த படுகொலைக்கும் தூத்துக்குடியில் நமது தமிழக அரசு நடத்தியிருக்கிற இந்த படுகொலைக்கும் பெரிய வேறுபாடு இருப்பதாக தெரியவில்லை.
தமிழக அரசின் காவல்துறையின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. நேற்று பல்லாயிரக்கணக்கிலே மக்கள் திரண்டார்கள். அதனால் சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை எழுந்தது. அதனால் துப்பாக்கிச் சூடு நடத்தினோம் என்று நியாயப்படுத்தினார்கள் ஆட்சியாளர்கள், காவல்துறையினர். ஆனால் இன்றைக்கு அண்ணா நகர் பகுதியிலே மிகவும் சொற்பமான அளவில் கூடியிருந்த இளைஞர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கிறார்கள். ஆகவே ஈவிரக்கமற்ற முறையில் அவர்களை படுகொலை செய்யும் நோக்கத்தோடு தான் தொடர்ந்து தமிழக அரசும் காவல்துறையும் செயல்பட்டு வருகிறது. இது மே இருபத்தி ரெண்டாம் தேதி, மே இருபத்தி மூன்றாம் தேதி தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு கரைபடிந்த நாளாக அமைந்துவிட்டது. அரச பயங்கரவாதத்தின் கொடும் துயர் நடந்த நாளாக அமைந்திருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர், கூடுதல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். எல்லாவற்றையும் விட இவ்வளவு பெரிய பாதிப்புகளுக்கு பிறகு, இவ்வளவு பெரிய உயிர் பலிகளுக்கு பிறகு அந்த ஆலை தொடர்ந்து இயங்குவதை எந்த வகையிலும் ஏற்க முடியாது, அனுமதிக்க முடியாது. ஆகவே நிரந்தர தீர்வு ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூடுவதுதான். இந்த ஒடுக்குமுறையால் மக்கள் பின்வாங்குவார்கள், போராட்டம் நசுக்கப்பட்டு விட்டது என்று அரசு கருதுமேயானால் அது அரசாங்கத்தின் தவறான ஒரு நிலைப்பாடாக அமைந்துவிடும். கட்சி சார்பற்ற முறையிலேயே மக்கள் லட்சக்கணக்கில் திரண்டிருக்கிறார்கள் என்றால் கட்சிகளும் சேர்ந்து அந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய நிலை வரும். அந்த ஆலையை மூடுகிற வரையில் தொடர்ந்து போராட வேண்டிய நிலை வரும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். நாளை வணிகர் சங்கங்களின் சார்பில் நடைபெறவுள்ள கடையடைப்பு போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் மற்றும் திமுக தோழமை கட்சிகள் ஆதரவு தெரிவித்திருக்கிறோம். இந்த போராட்டம் வெற்றி பெறக்கூடிய வகையில் அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்த நிலையில் தமிழக அரசு துணை இராணுவத்தை அழைக்கப் போகிறோம் என்று அறிவித்திருப்பது அதிர்ச்சியை அல்ல, ஆத்திரத்தை மூட்டுகிறது. இது எந்த வகையிலும் அனுமதிக்க முடியாத ஒரு நிலைப்பாடு. ஆகவே தமிழக அரசு இந்த முயற்சியை கைவிட வேண்டும்.
துணை இராணுவம் வருவதால் மக்கள் அஞ்சி பின்வாங்கி விடுவார்கள் என்று கணக்கு போடுவது தவறு. அந்த கணக்கு தப்பு கணக்காகிவிடும் என்பதை அரசுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இருபத்தைந்தாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. சென்னையிலே நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்கிறேன். எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் திமுக தோழமை கட்சிகளோடு இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். இது ஒரு அடையாளம்தான். அதன் பிறகு திமுக தலைமையிலான தோழமை கட்சிகளின் கூட்டம், கலந்தாய்வு கூட்டம் நடைபெறும். அதில் இது குறித்து விவாதித்து முடிவெடுப்போம், அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து.
இழப்பீடு தொகை.
இப்போ கடைசியாக வந்து ஆட்சி எஸ்பி கலெக்டரையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் திருப்திப்படுத்துகிற விதமாக பண்ணியிருக்கிற மாதிரி.
கலெக்டர், ஆட்சி, மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் ஆகியோரை பணியிட மாற்றம் செய்வது மட்டுமே ஆறுதலை அளிக்காது. அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும்.
ஆட்சியரும் எஸ்பியும் வந்து தனிப்பட்ட முறையில வந்து நடவடிக்கை எடுத்ததா தமிழக அரசு அவங்கள வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களோட தமிழக அரசு நாலேஜ் இல்லாம எப்படி சார் அவங்க அந்த உத்தரவை பிறப்பிக்க முடியும்? துப்பாக்கி சூடு எப்படி அவங்க தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவலா பண்ணிருக்காங்க?
எங்களுடைய கருத்து அதுதான். அரசு, காவல்துறை, ஆலை நிர்வாகம், இந்த மூன்று தரப்பினரிடையேயும் ஒரு கூட்டு சதி இருந்திருக்கிறது. அப்படித்தான் இந்த தாக்குதலை பார்க்கிற போது தெரிகிறது. வெறுமன ஆர்ப்பாட்டம் செய்தவர்கள் மீது மட்டுமே இவர்கள் தாக்குதலை நடத்தவில்லை. மாலை மூன்று மணிக்கு மேல் கடைவீதிகளில் சும்மா நடந்து போனவர்கள், இருசக்கர வண்டிகளில் போனவர்களை கூட துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார்கள். ஆகவே இது திட்டமிட்டு நடத்தப்பட்டதாகத்தான் தெரிகிறது. இதிலே காவல்துறை அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் தான் தன்னிச்சையாக முடிவெடுத்தது என்று சொல்ல முடியாது.